நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ நான் ட்ரேடர் வினோத். மணி இப்போ வந்து எட்டு. ஓகே, ஸோ நிஃப்டி வந்து twenty two thousand twenty two zero nine செவனில் க்ளோஸ் ஆயிருக்கு, which is like two hundred points positive. And bank Nifty forty eight one fifty எயிட்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு ரெண்டுமே நியரிங் டு ஒன் பர்சன்ட் வந்து நேற்று வந்து பாசிட்டிவ். ஸோ நிஃப்டியோட சார்ட்டை நம்ம இப்போ ஒரு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஸோ நிஃப்டியோட சார்ட் பார்க்கும்போது அதுவும் டெய்லி சார்ட்ல நிஃப்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்தே முந்தா நேத்தே நல்லா ஏறிடுச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்னுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. இது எங்கே தான் போகுது அப்படின்றது நம்ம ஒரு ஸ்மால் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினச்சோம். நோ நோ அந்த ஸ்மால் ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணி அது பாட்டுக்கு மேலே போயிட்டு இருக்கு. Okay, so the next cycle ends here. Okay, which is like எங்க twenty twenty two thousand two seventy ஃபோர்ல எண்ட் ஆகுது. மீன்வைல் இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், which is twenty fifth of Jan. Okay, so twenty fifth Jan வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேட்டு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு ஒரு டேர்ன் இருக்கலாம் அப்படின்றது என்னோட என்னோட எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம் அன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்போஸ் அது மிஸ் ஆச்சு அப்படின்னா டுவெல்த் மார்ச் வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகே, ஸோ இது வந்து எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்றதை பார்க்கலாம். மீன்வைல் இதை ஃபைவ் மினிட்ஸ்ல எப்படி நேற்று வந்து ஃபைவ் மினிட்ஸ்ல எப்படி ட்ரேட்ஸ் இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர்ஸை நம்ம பிளாட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நேற்று வந்து மார்க்கெட் நார்மலாக ஓப்பன் ஆயிட்டு நேச்சுரல் நம்பர்ஸ் எல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் ஆட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இந்த லெவல் which is இந்த இந்த level which is two one nine seven eight கிட்ட மார்க்கெட் வந்து எக்ஸாக்டா அந்த பவுன்ஸ் பேக் வந்து நடந்திருக்கு. இதுல ஆச்சரியமே என்னன்னா ஏன் அந்த இடத்துல பவுன்ஸ் பேக் ஆகணுங்கிறது தான் அந்த நேச்சுரல் நம்பர்ஸோட பவர். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த இன்டர்மீடியட் நம்பர் பக்கத்திலேயே சுத்திட்டு இருக்கு, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. ஃப்ரம் அகைன் வந்து ஒரு புல்லிஷ்னஸ் வந்து திருப்பியும் வந்து ஏற ஆரம்பிச்சது. ஏற ஆரம்பிச்சு திருப்பி ஒரு ஸ்மால் புல் பேக். இந்த புல் பேக்ல திருப்பியும் கரெக்டா அந்த pull back nearing to natural number தான், அங்கிருந்து கடகடன் மேலே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நேற்று மார்க்கெட்ல வந்து ரெண்டு என்ட்ரி நமக்கு கிடைச்சிருக்கு, which is on the long side, not on the short side. So இதுதான் வந்து நிஃப்டியோட கதை. ஓகே, ஸோ மீன்வைல் இதுல நிஃப்டி நிஃப்டி வந்து எங்க தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பிளான் நம்ம யோசிக்கலாம். ஸோ இதுல வந்து one two three four five and இப்போ நம்ம வரப்போற இந்த இந்த சைக்கிள் சொன்னா இல்லையா, this is twenty two two eighty சொன்னா இல்லையா, டூ செவன்டி ஃபோரோ டூ எயிட்டியோ. ஸோ அந்த லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா this is the sixth cycle முடியுது. ஸோ யூஸ்வலாக நம்ம நிறைய பேசியிருக்கோம், three six nine is very important. So த்ரீல வந்து ஒரு ரியாக்ஷன் இருந்தது, பட் அதெல்லாம் உடச்சி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ சிக்ஸ்த்தில் எதனா ஒரு சைக்கிள் இருக்குமோ அப்படின்னு ஒரு ஆசை தான். ஓகே, பார்க்கலாம். பட் ஆனால் மீன்வைல் இந்த சிக்ஸ்த் சைக்கிள் முடியிறப்ப இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜானும் மீட் ஆகுமா, So price and time meet ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, மீன் வைல் இப்போ எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி எப்படி ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஃபிளாட் ஓப்பனிங் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. ஏன் ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறதும் இப்போ பின்னாடி பார்ப்போம், பார்க்கலாம். இதுல வந்து கோல்டு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒன்றும் மூவ்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, அதே இடத்துல தான் இருக்கு. நேற்று டூ ஜீரோ ஃபோர் எயிட், இன்னைக்கு two zero five zero. So எங்கேயும் போகல. க்ரூடை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து எங்கேயும் போகல, ஃபிளாட்டாக தான் இருக்கு. அண்ட் சில்வரை பொறுத்த வரைக்கும் அதே டுவெண்ட்டி த்ரீல தான் சுத்திட்டு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் Dow Jones Dow Jones S and P five hundred, Nasdaq இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபிளாட். ஓகே, யூரோப்பியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி நெகட்டிவ். ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு நோட்டா இருக்கு. ஓகே, இது இல்லாம யூஎஸ்டி ஐஎன்ஆர் ஸ்லைட்டா ஏறி இருக்கு, பட் எயிட்டி த்ரீயை தாண்டல. இந்தியன் கவர்மெண்ட் பாண்ட் ஈல்டு அதே இடத்துல தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி S G X Nifty is trading at around ஒரு மாதிரியா வந்து என்ன சொல்றது ஒரு ஒரு நியூட்ரல்ல தான் இருக்கு. ஓகே, மீன் வைல் இப்போ நம்ம வந்து செக்டரல் இண்டிசஸ் நேற்று மார்க்கெட் அப்சைட் மார்க்கெட்ல நேற்று வந்து எது மூவ் ஆச்சுன்னு பார்க்கலாம். டவுன் சைடு எதுவும் கிடையாது. மீடியா மட்டும்தான் ரீசெண்டாக வந்து நிறைய இறங்கிட்டே இருக்கு. பட் ரீ மீடியால ஒரு ஒரு முறையும் ஏறுது, திருப்பி செல் ஆஃப் வருது, ஏறுது, நிறைய செல் ஆஃப் வருது. ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இங்க ஒரு செல்லிங், ஓகே, திருப்பியும் இந்த இடத்துல ஒரு செல்லிங் நடந்திருக்கு, திருப்பியும் இங்க செல்லிங் செல்லிங் செல்லிங், நிறைய செல்லிங் ப்ரெஷர் இருக்கு. ஸோ மீடியா ஸ்டாக்ஸ்ல யாருன்னா ஆல்ரெடி பொசிஷன் எதனா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை பார்த்துக்கணும். மீன்வைல் நேற்று வந்து திருப்பி I T and public sector unit தான் ரெண்டுமே ஏறி இருக்கு. நேற்று வந்து ஒரு ஸ்லைட் ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. அண்ட் பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸும் வந்து ஒரு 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 ஸ்மால் பிரேக் அவுட்னு கூட நான் சொல்லுவேன். இதை ஒரு ஒரு பிரேக் அவுட் அது கண்டினியூஸாக தான் போகுது. ஓகே, ஸோ நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்க்கலாம். போடு, நம்ம எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு அரௌண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டவுன். ஏன் டவுன் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா அரௌண்ட் இந்த level which is three thirty one three தேர்ட்டியில் வந்து நமக்கு ஒரு நேச்சுரல் நம்பர் இருக்கு. So some reaction should happen. அங்கே பையிங்கோ செல்லிங்கோ should happen. இந்த முறை செல்லிங் நடந்திருக்கு. ஓகே, அண்ட் சூரியோதயா பேங்கை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இருக்கு. பட் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜாக இருந்தால் கூட சூரியோதயா பேங்க் வந்து it is way about way above this, அது பேர் என்ன, ஒன் செவன்டி ஃபைவ் அந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுற வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய செல் ஆஃப் வந்துடும் அப்படின்னு எனக்கு தோணலை. மற்றபடி காட்ரேஜ் கொஞ்சம் இறங்கியிருக்கு, ஸ்டவ் ஸ்டவ் கிராஃப்ட் இறங்கியிருக்கு, ஐசிஐசிஐ லொம்பார்டு இறங்கியிருக்கு, முத்தூட் ஃபின் இறங்கியிருக்கு, ஜோதி லேப்ஸ் இறங்கியிருக்கு, கல்யாண், அப்புறம் எம்ஹெச்ஆர்ஐஎல், மணப்புரம் நிறைய ஸ்டாக்ஸ் இறங்கியிருக்கு இன்னைக்கு. ஓகே, ஸோ இது இல்லாமல் எந்த ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, விப்ரோ விப்ரோ வந்து ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு. ஓகே, ஸோ விப்ரோவை பொறுத்த வரைக்கும் it's a break அவுட்டா இல்லை ஃப்ரெஷ் என்ட்ரியா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா I would say yes, it is a fresh என்ட்ரின்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது அபவ் ஃபோர் ஃபோர் ஒன்னுக்கு மேலேயே வந்து விப்ரோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் புல்லிஷாக தான் இருக்கு. But we have to consider the fundamentals also. அடுத்தது கிளென்மார்க். கிளென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ் பிரேக் அவுட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அபவ் நைன் லெவன் அந்த நேச்சுரல் நம்பருக்கு மேலே. ஹெச்சிஎல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து ஒரு பக்கம் இருந்தா கூட எக்ஸாக்டா நேச்சுரல் நம்பரை தான் வந்து ஹையா எடுத்து நேற்று வந்து திரும்பி இருக்கு. ஓகே, ஸோ ரைட். அடுத்தது பயோகான். பயோகானை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசா ஒன்றும் ஒரு ரெண்டரை பர்சன்ட் ஏறிச்சு அப்படின்னா கூட I think it will keep moving up. Okay, so Biocon. அடுத்தது இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸ் ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. டெக் மஹேந்திராவும் இதே தான் two percentage. H D F C, so all I T companies are in the positive side. இதுக்கு மேஜர் ஃபேக்டர் வந்து நிறைய எம்ப்ளாய்மெண்ட்டை அவங்க வந்து குறைச்சது தான். ஓகே, ஸோ அந்த to maintain the profit. On the other hand H D F C பேங்க்கை பொறுத்த வரைக்கும் அதுவுமே ஒரு டூ பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு நியூ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா I don't see it as buying opportunity. ஏன்னா ஒன் சிக்ஸ் டூ ஜீரோ கிட்ட வந்ததுன்னா then it is okay. Other than this Zydus Life, I T Bs, Doctor Reddy, Karnataka Bank, Federal Bank, Petronet இது எல்லாமே ஏற ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் ஏறி இருக்கு. Very good. Tamil Nadu mercantile பேங்க்ல இருக்க பியூட்டியை பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த நேச்சுரல் நம்பர் இருக்கு இல்லையா, which is four ninety five, அந்த லெவல்ல இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. திருப்பியும் இந்த அதே லெவல்ல கிட் திருப்பி அதே லெவலுக்கு கீழே வந்தாலும் திருப்பி அங்க ஒரு பவுன்ஸ் பேக்கு ட்ரை பண்ணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நம்ம பிஜி இன்வைட் என்ன ஆச்சுன்னு தெரியல. அடேப்பா one nought three. P G InvIT one nought three அப்படிங்கிறது வந்து ஒரு முறை கிராஃபை பார்த்துடலாம். I'm sorry, இது இந்த நேச்சுரல் நம்பர்ஸ் போட்டதுனால அது ஒரு சில டைம் தப்பு தப்பாக காட்டுது. தப்பாக காட்டல, மொத்தத்தையும் ஒரே இடத்துக்கு. ஓகே, எனிவே நம்ம இந்த பிஜி இன்விட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசினோம். இதுல வந்து we have a resistance which is one nought five point one five ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு நம்ம பேசினோம். So one nought five point one five ஒரு ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் பண்ணுதா அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதர் தேன் this மற்றபடி இன்னும் பெருசாக ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்ல எப்போதுமே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் எப்போ பண்றது அப்படின்னா whenever you have hundred percent return in the market, நீங்க வந்து உங்களோட பிரின்சிபலை வெளியில எடுத்துடணும் by selling some units. Okay, so உங்க பிரின்சிபலை வெளியில எடுத்துட்டு மார்க்கெட்ல ப்ராஃபிட்டை மட்டும் விட்டுட்டு ரன் பண்றது தான் வந்து இருக்கிறதுலே முக்கியமான ஒரு என்ன சொல்றது ஒரு ஐடியா. ஆன் the other hand எப்போதுமே மார்க்கெட்ல ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது வந்து என்னன்னா எமோஷன்ஸ். அது வந்து ஆசையா இருந்தாலும் சரி, பயமா இருந்தாலும் சரி, இந்த எமோஷன்ஸை ரிமூவ் பண்றது தான் நம்ம வேலையா இருக்கணும். அதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் நம்ம எடுத்துட்டே வரணும். Okay, so that's how we can make we can start making money. And that's it for the day. Thank you.